Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே அடுத்தடுத்து மூன்று வாகனங்கள் தடுப்பு சுவர் மற்றும் ஆம்னி பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வேனில் பயணம் செய்த எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஊர்காவல் படையினருக்கு மாதம் முழுவதற்குமான பணியும் ஊதியமும் வழங்க கோரும் மேல்முறையீடு மனுவிற்கு நான்கு வாரங்களுக்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக காவல்துறையின் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரையில் மூதாட்டிகள் தொடர்ந்து கொலை செய்யப்படும் சம்பவத்தை பார்க்கும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது தெளிவாகிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரையில் தொடர்ந்து மூதாட்டிகளை குறிவைத்து கொலை செய்யும் போக்கு அதிகரித்திருப்பது அதிர்ச்சியளிப்பதாகவும், கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்போதும் முத்துலட்சுமி கொலை செய்யப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதுமே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வெளியே செல்ல அச்சப்படும் நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறையினரை எதிர்கட்சிகளை பழிவாங்க மட்டுமே முதல்வர் மு க stalin பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை தமிழகத்தில் நிலவுவதை உணர்ந்து உடனடியாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார். கோவை வ உ சி வன உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வந்த மேலும் ஏழு கடமான்கள் சிறுவாணி மலை அடிவாரத்தில் பில்டர் ஹவுஸ் வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் தமிழகம் இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் அம்சங்களில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முன்னேற்றத்தை நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடு மதிப்பிடுகிறது. மாநிலங்களை பொறுத்தவரை நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் கேரளம் மற்றும் உத்தரகண்ட் தலா எழுபத்து ஒன்பது புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்துள்ளன. எழுபத்து எட்டு புள்ளிகளுடன் தமிழகம் இரண்டாவது இடத்தையும், எழுபத்து ஏழு புள்ளிகளுடன் கோவா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் ஒரு பகுதியில் பணிகள் நிறைவடைந்த நிலையில் பொறியாளர்கள் இரண்டு ரயில் என்ஜின்களை ஒன்றாக இணைத்து இயக்கி சோதனை மேற்கொண்டுள்ளனர். சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் சென்னையில் இயங்கி வரும் சீர்மிகு சட்டப்பள்ளியில் பயிற்றுவிக்கப்படும் எல் எல் எம் எனும் இரண்டு ஆண்டு முதுநிலை சட்ட படிப்புக்கான மாணவர் சேர்க்கை பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளன. இதையடுத்து விருப்பமுள்ள பட்டதாரிகள் இணையதளம் வாயிலாக ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை விண்ணப்பிக்கலாம்.
இதற்கான கல்வித் தகுதி, கட்டணம் மற்றும் விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் உட்பட கூடுதல் விவரங்களை வலைதளத்தில் பட்டதாரிகள் அறிந்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் எம் எல் ஏ சத்யா, அவரது கணவர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகினர். கள்ளச்சாராயத்தை விற்றால் ஆயுள் தண்டனையுடன் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கும் சட்ட மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் சட்ட திருத்த மசோதா நடைமுறைக்கு வந்துள்ளது. திருச்சியில் நடைபெற்ற என் சி சி மாணவர் படையினருக்கான தேசிய அளவிலான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கர்நாடக அணி முதலிடத்தையும் தமிழக அணி இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளன. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணை ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினரான சி விஜயபாஸ்கர் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை எட்டு ஆண்டுகள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது அவர் வருமானத்திற்கு அதிகமாக முப்பத்து ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் அமைப்பதற்காக மன்னார்புரம் பகுதியில் தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையிலான அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். ஆந்திர மாநிலம் அனகப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் மேடையில் வைத்து கோழியை உயிருடன் கடித்து கொன்ற நடன கலைஞர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி அரசியல் அமைப்பை கொலை செய்துவிட்டு புத்தகத்தை கையில் வைத்துள்ளது என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சித்துள்ளார். அசாம் மாநிலத்தின் தும்துமா நகரில் மகாத்மா காந்தியின் சிலை அகற்றப்பட்டது சர்ச்சையான நிலையில் அது குறித்து தனக்கு தெரியாது என அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். பீகார், உத்தரப்பிரதேசத்தில் இடி மின்னல் தாக்கி ஒரே நாளில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்த மாநிலங்களின் முதலமைச்சர் அலுவலகங்கள் தெரிவித்துள்ளன. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் அமெரிக்காவின் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் தொலைபேசியில் உரையாடியதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் இந்த பேச்சு குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க அதிபருக்கான தேர்தல் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ராகுல் ஹாரிஸ் தொலைபேசியில் ஆலோசித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயமாக்கும் வகையில் வங்கித்துறையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் சட்ட திருத்த மசோதாவை எதிர்வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது.